கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பா என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன் துக்க நாட்கள் முடிந்து விட்டது. இன்னைக்கு உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, உன் துக்க நாட்கள் முடிந்து விட்டது. அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு துக்க நாட்கள் உண்டு. வேதத்துல ஒரு தெய்வ மனிதன், பரிசுத்தவான், நீதிமான், உத்தமன், சன்மார்க்கன், கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிற ஒரு மனிதன், அவன் வாழ்க்கையில துக்கம் வரலாமா? வந்துச்சு. யோபுவின் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனம். அவருடைய நண்பர்கள் யோபுவை சந்தித்த பொழுது யோபுடைய துக்கம் மகா கொடிய துக்கம், மகா கொடிய துக்கம் என்று கண்டு யோபு புலம்புகிறான். என் துக்கத்தை அளந்து பார்த்தால் கடற்கரை மணலை பார்க்கிலும் அது பாரம். யோபு ஆறு மூணு. பிரியமானவர்களே, துக்கம் முடிந்தது, துக்க நாட்கள் முடிந்தது. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. துக்கத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியா இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை யோபுவுக்கு கொடுத்தது போல உங்க துக்க நாட்கள் முடிந்தது, நன்மையை காண்பீர்கள். கலங்காதிருங்க. நம்ம லைஃப்ல ஒரு கேள்வி, எப்போ என் துக்கம் மாறும்? வேதம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபது இருபது, உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. எத்தனை பேர் இதை நம்புறீங்களோ, ஏற்றுக்கொள்றீங்களோ, விசுவாசிக்கிறீங்களோ, அத்தனை பேர் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே என் துக்க நாட்களை முடித்ததற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லி பாருங்களேன். இதுவரை கண்ட பாடுகள், இதுவரை கண்ட வேதனைகள், இதுவரை கண்ட இழப்புகள், இதுவரை கண்ட நஷ்டங்கள், இதுவரை கண்ட அவமானங்கள், நான் சொன்ன அத்தனை நிமித்தமாக தான் துக்கம் ஒரு மனுஷனை ஒரு மனுஷ வேதனைப்படுத்துகிறது. சொல்லுவாங்கல்ல, அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். நம்மளுடைய இருதயத்துல துக்கம் வந்துச்சுன்னா நம்ம முகத்துல அது தெரிஞ்சிடும். இதுவரை நீங்க துக்கம் முகமா இருந்திருப்பீர்கள், ஆனால் என்னையிலிருந்து நான் சொல்லட்டுமா, அதை கர்த்தர் மாற்றுகிறார்.
வேதாகமத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. அன்னாள் உங்களுக்கு தெரியும், அவளுடைய சகோதரி அவளை மனமடிவாக்கினாள். ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் ஏழாம் வசனம். இன்னைக்கு உலகம் உங்களை மனம் மடிவாக்கும். மனம் மடிவாக்கும் பொழுது நம்ம அறியாம நம்முடைய இருதயம் துக்கப்படும். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினஞ்சு, தேவனுடைய சமூகத்தில் துக்கத்தை ஊற்றினார். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? இன்னைக்கு அந்த ரிசல்ட்டு தான் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். விசுவாசிங்க. ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. இன்னிலிருந்து இதற்கப்புறம் நீங்கள் துக்கமுகமாய் இருப்பது இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில தொடரும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அவருடைய துக்க நாட்கள் முடிந்து போவதாக செய்கிறதற்காய் நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போயின. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.